பழனிசாமி என்னதான் கத்துனாலும் கதறுனாலும் ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி என்று முதல்வர் மு.க.ஸ்டாலின் பேசியுள்ளார். திமுக செயற்குழு கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் வாக்கு சதவீதமாக கணக்குகளை மறுத்து அதிமுகவின் வாக்குகள் குறைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். திமுக செயற்குழு கூட்டம் அக்கட்சியினுடைய தலைவரும் முதல்வருமான மு.க.ஸ்டாலின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதையடுத்து அக்கட்சியினுடைய தலைவரும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசுகையில், ஏழாவது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்மோட இலக்கு. இருநூறு தொகுதிகள் அல்ல, நம்மோட கூட்டணி வெல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி நமதுதான். என்னோட இந்த நம்பிக்கைக்கு ஆணி வேர் நீங்க தான். தேர்தல்னு வந்துட்டா இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறவன் தான் கருப்பு சிவப்பு தொண்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தேர்தல் களத்துல நாம் எதிர்கொள்ளாத எதிரிகளே இல்லை. எதிரில் நின்னவங்க எல்லாம் மாறிக்கிட்டே இருக்காங்க. இந்த இயக்கம் மட்டும் எப்பவும் உறுதியாக இருக்கு. ஏன்னா இது எப்பவுமே மக்களோட இருக்கு அப்படின்னும், வரலாற்றோட முக்கியமான காலகட்டத்தில் நாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போறோம். பொய் பரப்புரைகள், அவதூறுகளை புறந்தள்ளி நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் நமக்கு வெற்றியை வழங்கியிருக்காங்க. அரசியல் சட்டத்தையே மாத்தணும்னு துடிச்சு நாடாளுமன்றத்திலேயே புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிக்கிறவங்களுக்கு இந்திய கூட்டணி மூலம் ஜனநாயக கடிவாளம் போட்டிருக்கோம். இதுதான் நம்ம இயக்கத்திற்கும் உங்களுக்கும் எனக்குமான பெருமை என்றார். மேலும் பேசிய அவர், கொஞ்ச நாளா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு வாக்கு சதவீத கணக்கை சொல்றார். அம்மையார் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல திருவாளர் குமாரசாமி போட்ட கணக்கையே மிஞ்சுற மாதிரி அது இருக்கு. காத்துல கணக்கு போட்டு கற்பனையில கோட்டை கட்டும் பழனிசாமி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாக்கு சதவீதம் ஒரு விழுக்காடு உயர்ந்திருக்குன்னு உளறி இருக்கார். இல்லாததை இருப்பது போல ஊதி பெருக்கி காட்டுவது பழனிசாமிக்கு கைவந்த கலைதான் என்றும் விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக பத்தொன்பது புள்ளி நாலு விழுக்காடு வாக்குகளை வாங்குச்சு. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிடும் வெறும் இருபது புள்ளி நாலு விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. பதினாலு தொகுதிகளில் அதிகமாக போட்டியிட்ட அதிமுக நியாயமா பார்த்தா முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தெட்டு விழுக்காடு வாக்குகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பெற்றிருக்கணும். ஆனால் அதை விட பன்னிரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு விழுக்காடு வாக்குகள் குறைவாகத்தான் வாங்கியிருக்கு. எளிமையா சொன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சராசரியா ஒரு தொகுதிக்கு நாலு புள்ளி பதினாறு லட்சம் வாக்குகள் வாங்கின அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் இரண்டு புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் சராசரியா ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகளை இழந்திருக்கு எடப்பாடி தலைமையிலான அதிமுக. இப்படி மக்களால் நிராகரிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட பழனிசாமி அதிமுக தொண்டர்களுக்கு சாதாரண கூட்டல் வகுத்தல் கணக்கே தெரியாதுன்னு நம்பி பொய்க்கணக்கை அவிழ்த்து விட்டிருக்காரு. அவர் சொன்ன கணக்கை அடிப்படை அறிவுள்ள அதிமுக காரர்களே நம்ப மாட்டாங்க என்றும் பேசியுள்ளார். கோழை சாமியான பழனிசாமி டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக பாஜகவை கண்டிச்சாரா என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார். புரட்சியாளர் அம்பேத்கரை கொச்சைப்படுத்தின ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கீச்சு குரலையாவது கத்தினாரா என்ற கேள்வியும், பிரதமரை எதிர்த்து பேசுற துணிவு அவருக்கு இருக்கா என்ற கேள்வியும், திமுக என்றால் மட்டும் சட்டமன்றத்திலையும் கத்தி பேசுறாரு, வெளிகளையும் கத்தி பேசுறாரு. பழனிசாமி அவர்கள் என்னதான் கத்தினாலும் எப்படித்தான் கதறினாலும் அவரோட துரோகங்களுக்கும் குற்றங்களுக்கும் தான் எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வரும் என்றும், யாரால கட்சிக்குள்ள வந்து எம்எல்ஏ மந்திரி ஆனாங்களோ அவங்க வாழ்ந்த பங்களாவிலேயே கொள்ளையடிப்பதை உங்க ஆட்சியில வேடிக்கை பார்த்தீங்க. யார் தயவுல ஆட்சியை நடத்துனீங்களோ அவங்களோட கூட்டணி சேர்ந்த கிடைக்கிற ஓட்டும் கிடைக்காதுன்னு கூட்டணியிலிருந்து விலகி நின்னீங்க. அப்புறம் அவங்க போட்ட கேஸ்களுக்கு பயந்து அவங்க கூடவே கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டீங்க. இப்போவும் எங்களை பார்த்து கத்துற கதற பழனிசாமி தன்னோட டெல்லி எஜமானர்கள் நினைச்சாலே பம்புறாரு பதறாரு என்றும், மகளிர்கிட்ட நம்ம ஆட்சி மேல பெரும் நம்பிக்கை இருக்கு, அவங்க நம்ம ஆட்சி மேல பெரிய மதிப்பு வச்சிருக்காங்க, அதை முழுமையா நமக்கு ஆதரவாக வாக்குகளாக மாத்தணும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.